எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் பத்தாம் வகுப்பு இயல் மூன்றில் இருக்கக்கூடிய காசி காண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்யுள் பகுதியை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக இருக்க போது, ஏன்னா முழுக்க முழுக்க மன வரைபடம் மூலமாக உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப எளிமையாக ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல பாடத்துக்குள்ளே போயிடலாம். காசி காண்டம். காசி காண்டம் காசி காண்டம்னா என்னென்னா, காசி நகரத்தினுடைய பெருமையை கூறக்கூடிய நூல் தான் இந்த காசி காண்டம். நம்மளுக்கு ஒன் மார்க்கில் கூட கேட்கலாம். காசி நகரத்தினுடைய பெருமையை கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது காசி காண்டம். முத்து குளித்தல், முத்து குளிக்கும் நகரம், அதாவது முத்து எடுக்கும் நகரம் தான் எதுனா கொற்கை. அந்த கொற்கையினுடைய மன்னன் தான் அதிவீர ராமபாண்டியன். அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, என்னென்னா சீவல மாறன் அப்படின்னு ஒரு பட்ட பேரும் இருக்குது. இவர் மன்னனாக மட்டும் இல்லாமல் ஒரு தமிழ் புலவராகவும் இருந்திருக்காரு. ரொம்ப முக்கியமான பகுதி. முத்து குளிக்கும் நகரம் தான், அதாவது முத்து எடுக்கும் நகரம் தான் கொற்கை. அந்த கொற்கையினுடைய மன்னர் அதிவீர ராமபாண்டியர். அவருக்கு இன்னொரு பட்டப்பேர் இருக்குது, சீவல மாறன். இவர் ஒரு தமிழ் புலவராகவும் இருந்திருக்காரு, மன்னராகவும் இருந்திருக்காரு, புலவராகவும் இருந்திருக்காரு. இவர் எழுதிய நூல்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. நைடதம், வெற்றி வேட்கை, காசிக்காண்டம், லிங்க புராணம், கூர்ம புராணம், நறுந்தொகை, வாயு சம்கிதை, திருக்கருவை. இதை ம மனப்பாடம் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிமையாக சொல்லித்தரேன். நைடதம், எங்கள் நைனான்னு வச்சுக்கோங்க. நைனா நைடதம். எங்கள் நைனா கபடி போட்டியில் வெற்றி பெற்று விட்டார். அதான் வெற்றி வேட்கை. வெற்றி பெற்றதுனால காசிக்கு போகணுன்னு ஆசைப்பட்டார். காசிக்கு போய் பார்த்தா அங்கே லிங்கம் லிங்கம்லாம் இருக்குது. அந்த லிங்கம்லாம் எப்படி இருக்குன்னா கூர்மையாக இருக்குது. அந்த லிங்கத்திலேருந்து ஒரு நறுமணம் வீசுது. அந்த லிங்கத்திலேருந்து என்னது ஒரு நறுமணம் வீசுது. எதன் மூலமாக வீசுது அப்படின்னா வாயு, வாயு மூலமாக. வாயு என்றால் காற்று. அந்த வாயு மூலமாக, காற்று மூலமாக வரக்கூடிய அந்த நறுமணம் ரொம்ப கருகிய வாடையாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. நைனா நைடதம், கபடி போட்டியில் வெற்றி பெற்று விட்டார், வெற்றி வேட்கை. அப்போ அவர் எங்கே போகணுன்னு ஆசைப்படுறாருன்னா காசிக்கு. காசியில் போய் லிங்கத்தை பார்க்குறாரு, லிங்கம் கூர்மையாக இருக்குது. காசி காண்டம், லிங்க புராணம், கூர்ம புராணம். அங்கே லிங்கத்தில் மாலை போட்டிருக்காங்க. அந்த வா மாலையிலேருந்து நறுமணம் வீசுது, நறுந்தொகை. அதுக்கடுத்து அது எதன் மூலமாக நறுமணம் வருதுன்னா வாயு. வாயு என்றால் காற்று, காற்று மூலமாக வர்றதுனால வாயு சம்கிதை. அந்த அந்த வாயு அந்த வாயுலேருந்து காற்றிலிருந்து வரக்கூடிய அந்த நறுமணமானது எப்படி இருக்குன்னா கருகிய வாடையாக இருக்குது. அதான் திருக்கருவை. நைனா கபடி போட்டியில் ஜெயிச்சிட்டாரு, வெற்றி பெற்று விட்டார். காசிக்கு போகணுன்னு ஆசைப்பட்டார். லிங்கத்தை பார்த்தாரு, லிங்கம் கூர்மையாக இருந்துச்சு. அந்த லிங்கத்திலேருந்து நறுமணம் வீசிச்சு. அந்த நறுமணம் எதன் மூலமாக வந்துச்சுன்னா வாயு, காற்று மூலமாக வந்துச்சு. அந்த நறுமணம் ரொம்ப கருகிய வாடை அடிச்சிச்சு. சரி, அடுத்து பார்த்துடலாமா? இந்த காசி காண்டம் ஐந்து பகுதிகளை பற்றி பேசுது. என்னதெல்லாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று துறவு, இன்னொன்று இல்லறம். அடுத்து வாழ்வியல் நெறிகள், பெண்களுக்குரிய பண்புகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள். நமக்கு டூ மார்க்கில் கேட்கலாம், இரண்டு மதிப்பெண் வினாக்களில் எப்படி கேட்பாங்க? காசி காண்டம் எதனை பற்றியெல்லாம் கூறுகிறது அப்படின்னா துறவு, இல்லறம், வாழ்வியல் நெறிகள், பெண்களுக்குரிய பண்புகள், மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாடலினுடைய பொருளுக்கு போயிடலாம். பாடலினுடைய பொருள் வந்து நம்மளுக்கு நான்கு மதிப்பெண் வினாக்களில் கேட்குறான், மன்னிக்கணும், மூன்று மதிப்பெண் வினாக்களில் கேட்குறான். அதனால் அது ரொம்ப ஈஸியாக இருக்க போது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. சரியா? அதாவது விருந்தினரை வரவேற்கக்கூடிய ஒன்பது வகையான பண்பாடாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம தமிழர்கள் ஒன்பது வகையாக விருந்தினரை என்ன செஞ்சுருக்காங்க, வரவேற்றிருக்கிறாங்க. சரியா? அது என்னன்னு பாருங்கள். வியந்து உரைத்தல். வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்கள என்ன செய்யணும், வியந்து பேசணும். ஐயோ உங்களை தான் ஏன் எதிர்பார்த்துட்டேன், ஓ வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வியந்து உரைத்தல். அடுத்து நல்ல சொற்களை பேசுதல். வியந்து உரைத்தல், நல்ல சொற்களை பேசுதல், முகமலர்ச்சியோடு பார்த்தல், நோக்குதல். வர்றவங்களை எப்படி பார்க்கணும், முகமலர்ச்சியோடு பார்க்கணும், புன்சிரிப்போடு அவங்கள பார்க்கணும். வருக என உரைத்தல். அவங்க வரும் பொழுது ஆ வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வரவேற்கணும். அடுத்து அவங்க எதிரில் நிற்க வேண்டும், எதிரில் நிற்றல். அடுத்து மனமகிழும்படி பேசுதல். அவங்க உள்ளம் மகிழக்கூடிய அளவில் நாம் என்ன செய்யணும், நல்ல சொற்களை பேசணும். அதுக்கடுத்து அவங்க அருகில் அமர்ந்து கொள்ள வேண்டும். அவங்க அருகில் என்ன செய்யணும், அமர்ந்துக்கணும். அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்கள், பின் தொடர்ந்து செல்லல். அதாவது அவங்க எல்லாத்தையும் நம்ம வீட்டில் எல்லாம் சாப்பாடெலாம் முடிச்சுட்டு வெளியில் கிளம்புறாங்க அப்படின்னா அவங்க பின்னாடியே நம்ம போய் அவங்கள வழி அனுப்பி வைக்கணும். பின் தொடர்ந்து செல்லல், பின்னே போய் என்ன செய்யணும், அவங்கள வழி அனுப்பி வைக்கணும். அதுக்கடுத்து முகமன் கூறி வழி அனுப்புதல். முகமன் கூறி வழி அனுப்புதல்னா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், இன்னும் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு என்ன செய்யணும், கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்படக்கூடிய அளவில் நல்ல சொற்களை கூறி அவங்கள என்ன செய்யணும், வழி அனுப்பி வைக்கணும். இதுதான் காசி காண்டத்தில் இந்த பாட்டினுடைய பொருள். இது நமக்கு மூன்று மதிப்பெண் வினாக்களில் கேட்குறான். நல்லா படிச்சுக்கோங்க. ஒரு திருப்புக்கு ரெண்டு மூணு திருப்பு திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிடும். நன்றி, வணக்கம்.